Friends, welcome to Pugazhiniyal channel. புதுசாக யார் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நம்ம வீடியோவுக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா இல்லாத மகள்கள் ஏங்கும் பாசத்திற்காக சில கவிதைகள் வந்து எழுதி வச்சுருக்கோம். அந்த கவிதையை தான் வந்து படித்து காட்ட போகிறேன். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அம்மாவின் அன்பு கடல் அலை போல வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அப்பாவின் அன்பு நடுக்கடல் போன்றது, வெளியே தெரியாது. ஆனால் ஆழம் அதிகம், ஆனால் ஆழம் அதிகம். ரெண்டாவது, கண்ணில் கோபத்தையும் இதயத்தில் பாசத்தையும் வைத்திருக்கும் ஒரே உறவு அப்பா, வைத்திருக்கும் ஒரே உறவு அப்பா. அனைவருக்கும் கிடைத்த பரிசு எனக்கும் கிடைத்தது, அனைவருக்கும் கிடைத்த பரிசு எனக்கும் கிடைத்தது. ஆனால் அனைவருக்கும் கிடைக்காத சாபம் எனக்கும் கிடைத்தது. அது என் அப்பாவை என்னிடமிருந்து பிரித்தது, அது என் அப்பாவை என்னிடமிருந்து பிரித்தது. நாலாவது, தண்ணீர் இல்லாத குளத்தில் தத்தளிக்கும் மீன் போல, தண்ணீர் இல்லாத குளத்தில் தத்தளிக்கும் மீன் போல என் தந்தை இல்லாத உலகில், என் தந்தை இல்லாத உலகில் தவிக்கிறேன் நான், அன்புக்காக, பாசத்திற்காக. ஐந்தாவது, தோளில் நம்மை சுமந்து கொண்டு சுமை தெரியாமல் சிரித்து கொண்டே, தோளில் நம்மை சுமந்து கொண்டு சுமை தெரியாமல் சிரித்து கொண்டே வெறும் சந்தோஷத்தை மட்டும் அளிக்கும் விலை மதிக்க முடியாத உறவு அப்பா, விலை மதிக்க முடியாத உறவு அப்பா. இது வந்து அப்பா இல்லாத பொண்ணாகட்டும் பையனாகட்டும் அவங்களுக்கு தான் தெரியும் என்ன இந்த கவிதையில் இருக்குது, புரியுது அப்படிங்கிறது. என்ன புரியுது அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து அப்பா இல்லை. இன்றைக்கி வந்து அப்பா ஞாபகம் வந்துச்சு. அதுக்காக 5 கவிதை எழுதி அப்பா ஞாபகத்துக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். எங்கள் அப்பா அங்கே தெரியுதான்னு பாருங்கள், அப்பா ஃபோட்டோ, அதுதான் எங்கள் அப்பா. நான் அப்பா இன்னொரு நாள் வந்து அப்பா ஃபோட்டோஸ் அது எல்லாமே ஞாபகமாக மெமரிஸாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.